ஆ சொல்லு பாட்டி. சரி சரி, நீ பயப்படாத. சரி பாட்டி, நான் வரேன், சீக்கிரம் வரேன், உடனே வரேன். ம் ஆ,
என்னாச்சுமா? பாட்டி நல்லா இருக்காங்கல்ல?
பாட்டி நல்லா இருக்காங்க. சொந்தக்காரங்க ஒருத்தவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணுமா? அர்ஜென்ட்டா ஹாஸ்பிட்டல் செலவுக்கு பணம் வேணுமா?
உனக்கு ஏதாவது பணம் வேணுமா?
இல்ல இல்ல, ம் பணம்லாம் என்கிட்ட இருக்கு. வீட்டுக்கு போய் பணத்தை கொடுத்துட்டு வரலாமா?
கண்டிப்பா வாமா.
ஆ வாங்க சார்.
டேய், லைஃப்ல எந்த ஒரு சூழ்நிலையிலும் பயப்படக்கூடாது.
என்ன?
எருமை எருமை, இதோ இவனதான்.
டேய், யாரம்மா? அவனியா?
மூஞ்ச பாரு.
ஏய் மூஞ்ச பாரு, என்ன வண்டி ஓட்டுற? பாத்து வர மாட்டா?
நீ ராங் சைடுல வந்துட்டு என்ன சொல்றியா?
ஐயா தோடா, நம்மளுக்கே கிளாஸ் எடுக்குது.
அதானே
பொண்ணாச்சேன்னு பாக்குறேன், அடிச்சு மூஞ்சி வாயெல்லாம் உடச்சிருவோம் பாத்துக்க.
டேய்
எங்க தில்ல இருந்தா கைய விட பாக்கலாம்.
மீனாட்சி, வண்டியில ஏறு. சரிக்கு சமமா எவனோடய சண்டை போட்டுட்டு இருக்க? வா, வண்டி எடு.
இல்ல சார், இவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
ஏமா, அவங்க தான் நிதானம் இல்லாத பேசுறாங்கன்னா நீயும் சரிக்கு சமமா சண்டை போடுற. வண்டி எடு.
ஏய் பெருசு, பேசிட்டு இருக்கல, என்ன பெரிய இது மாதிரி பேசுற?
என்னடா என்ன? மீனாட்சி உள்ள உட்காரு, வண்டி எடு, உள்ள வா. டேய் போடா, தொலைச்சிடுவேன் ராஸ்கல்.
வண்டி ஏடுறா.
ஆ சரி.
ஏய் நில்றி. ஏய் ஏய் முன்னாடி போய் நிறுத்துறா அவளை.
ஆ சரி.
ஏய் நீ அந்த பக்கம் போடா.
ஆ சரி. ஏய் நில்றி, நில்லு, நிப்பா நிப்பாட்டுன்றல, நில்றி நில்றி.
ஏய் ஏய் நிறுத்து வண்டியா, நிறுத்துறி.
ஏய்
ஐயோ
ஏய் என்ன அள்ளு விட்டுருச்சா?
என்ன மெர்சல் ஆயிட்டியா? உனக்கெல்லாம் நாலு காட்டு காட்டினா தானே சரி வருவ.
மீனாட்சி, யாரு இவங்க?
லோக்கல் ஏரியா பசங்க சார்.
அதான் லோக்கலா பிஹேவ் பண்றாங்க.
ஏய் என்ன லோக்கல் நான் சொல்ற? ஏய் சுத்து போற.
ஆ சரிடா.
என்ன எட்டு போடுறாங்க? லைசன்ஸ் வாங்க போறாங்களா?